Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம சமையல் பார்க்க போகிறது கிடையாது, ஒரு சின்ன vlog தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஃப்ரான்ஸில் பாரிஸில் இருக்கிறோம். அங்கேருந்து மர்சைக்கு போகிறோம். ஏன்னா மர்சையில் தான் வந்து போர்ட் இருக்குது. அங்கேருந்து தான் ஷிப்பில் சில இடங்களுக்கு போகலான்னு இருக்கோம். ஃபஸ்ட்டு மர்சையில் இருந்து பார்சிலோனா, ஸ்பெயினில் இருக்கிற பார்சிலோனாக்கு போகிறோம். துனிசியாவுக்கு போகலான்னு இருக்கோம். பலர்மோ என்ற இடம், அப்புறம் நாப்புலு, இது வந்து இத்தாலியில் இருக்குது. ஒரான்ஸு அதுவும் இத்தாலியில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் ரிட்டர்னு மர்சைக்கே வந்துடுவோம். இது வந்து 1 வீக் ட்ரிப்பு. இன்டர்நேஷ்னல் ஷிப்புக்குள்ளே, அதாவது கப்பலுக்குள்ளே என்னென்ன நடக்குது, என்னென்ன இருக்குது, எப்படிலாம் அங்கே வந்து என்டர்டெயின்மெண்ட் நடக்குது, குழந்தைங்க விளையாடுற இடம் எப்படி இருக்குது, இதெல்லாம் வந்து நிறையா பேரால் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி இருக்க முடியாது. நாங்களே இந்த இப்போ தான் ஃபஸ்ட் டைமு போகிறோம். அந்த மாதிரி எங்களை மாதிரி எவ்வளோ பேருக்கு எக்ஸ்பீரியன்ஸு இந்த மாதிரிலாம் எப்படி எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு ஆர்வமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும். நாங்கள் எல்லா இடமுமே ஷிப்பில் இருந்து இறங்கி பார்க்கல, சில இடங்கள் தான் நாங்கள் இறங்கி பார்த்தோம். ஏன்னா ஏற்கனவே சில இடங்கள் நாங்கள் பார்த்ததால் என்னால் முடிந்த அளவுக்கு நான் கவர் பண்ணியிருக்கேன். கப்பலுக்குள்ளே ரூமெல்லாம் நாங்கள் தங்கி இருக்கிற ரூமெல்லாம் எப்படி இருக்குது, எல்லாம் சாப்பாடு எப்படி இருக்குது, எல்லாமே பார்க்கலாம். வீடியோ கொஞ்சம் லாங்காக தான் இருக்கும். என்னால் முடிந்த அளவுக்கு போர் அடிக்காமல் வீடியோவை எடுத்துக்கின்னு போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து ஷிப்பில் பேசஞ்சர்லேருந்து வேலை செய்கிறவங்க எல்லாம் சேர்த்து 7500 பேர் இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்த அன்னைக்கு நம்மளை இன்வைட் பண்ண நின்றுன்னு இருக்கிறாங்க நிறைய பேர். 9வது ஃப்ளோரில் நாங்கள் இருக்கோம். அந்த ரூமுக்கு போகிறதுக்கு நாங்கள் லிஃப்ட் எடுத்து போகிறோம். ஹோட்டல்லலாம் இருக்க பாருங்களேன், காரிடர் அந்த மாதிரி இருக்குது பாருங்களேன்.
அவங்க கொடுத்த கார்டில் என்டர் பண்ணி இப்போது உள்ளே போகலாம். பாருங்க, வாங்க என் கூடயே பார்க்கலாம் எப்படி இருக்குது ரூமுன்னு.
சின்னதாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சுருக்காங்க என்ட்ரன்ஸில் நுழைஞ்ச உடனே. அப்புறம் டபுள் பெட்டு போட்டிருக்கிறாங்க, அதுவும் நல்லா வசதியாக தான் இருக்குது. மேலே காஸ்ட்லி ஐட்டங்கள்லாம் வச்சு நம்ம லாக் பண்ணிக்கிறதுக்கு சின்னதாக சேஃப்டி லாக்கர் மாதிரி வச்சுருக்குறாங்க.
பாருங்கள், எல்லாமே என்னென்னு சொல்லிட்டு ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இந்த இதில் போட்டிருக்கிறாங்க பாருங்கள். இந்த போட்டு இதுக்கு பேர் வந்து எம்எஸ்சி குவாசியர்னு சொல்கிறோம். பெட்டுக்கு இந்த சைட்லேயும் லைட்டு, அந்த சைட்லேயும் லைட்டு, சின்ன சின்ன லைட்டு பாருங்களேன்.
இப்போ வந்து நம்ம டாய்லெட் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கப்பலுக்குள்ளே எந்த அளவுக்கு நம்மளுக்கு அத்தியாவசியமோ அந்த அளவுக்கு சின்னதாக வாஷ் பேஷனில் இருந்து குளிக்கிற பாத்ரூம் சின்னதாக கபின் மாதிரி வச்சுருக்கிறாங்க. கேபின் மாதிரி ஷாம்பு வச்சுக்கிறது, டவல் ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் ஷவரு ஜெல்லு, அந்த மாதிரி அழகாக வச்சுருக்கிறாங்க நம்மளுக்கு தேவையான அளவுக்கு.
சுத்தமாக ப்ராப்பராக இருக்குது பாருங்களேன்.
சின்ன பால்கனி மாதிரி வர்றாப்புல எடுத்துருக்குறோம்.
டார்க் ப்ளூவில் இருந்ததுன்னா ஆழமாக இருக்குது கடலுன்னு அர்த்தம்.
பிரேக்ஃபாஸ்ட்டு என்னென்ன வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். க்ராசன்ட் வச்சுருக்கிறாங்க, ட்ரை கிரேப்ஸ் போட்ட அது ஒரு மாதிரி ப்ரெட்டு, சாக்லேட் ப்ரெட்டுங்க, நிறைய வித்தியாச வித்தியாசமான ப்ரெட் ஐட்டங்கள், அப்புறம் வந்து ஜாமு, பட்டரு, பன்னு, அப்புறம் டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் கேக்ஸு, மேலே சுகர் கோட் பண்ண மாதிரி பேன் கேக்குங்க, ஃப்ரூட்ஸு, அது வந்து அப்படியே சர்க்கரையிலேயே இது பண்ண மாதிரி ஜாம் மாதிரி ஃப்ரூட்ஸுங்க, சீரியல்ஸு, நிறைய விதமான கேர்டு, அப்புறம் சேலடு, மில்க் ஷேக்குங்க, இந்த மாதிரி வெரைட்டியாக சீரியல்ஸ் பாருங்களேன் எத்தனை விதம் இருக்குதுன்னு. அப்புறம் வந்து பேக்கன்னு, சாசேஜு, இந்த மாதிரி நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸு, இந்த மாதிரி நிறைய முட்டையில் வந்து ஸ்க்ரம்பிள்டு எக்கு, ஆம்லேட்டு, இந்த மாதிரி சூப்புங்க, என்ன வேணுமோ நம்மளுக்கு அதெல்லாம் நம்மளுக்கு தேவையானதெல்லாம் நம்ம எடுத்து சாப்பிட்லாம். தீந்து போக தீந்து போக எடுத்துன்னு வந்து எடுத்துன்னு வந்து வைப்பாங்கன்னு வைங்களேன். ரெண்டு க்ராசண்ட்டும் கொஞ்சோண்டு ஸ்க்ரம்பிள்டு எக்கு, ஒரு சின்ன கேக்கு, வாழைப்பழம் எடுத்துன்னு வந்து வச்சிருக்கு. இப்போ பார்க்குறோம் இல்லையா, இதில் வந்து லிஃப்ட் மாதிரி இதில் ஒரு ஆள் நின்றுக்குன்னு கீழேருந்து மேலே வரைக்கும் அந்த கண்ணாடிலாம் இருக்குது பாருங்களேன் ஷிப்பில், அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுவாங்க. அதுக்காக தான் இந்த ஃபெசிலிட்டி வச்சுருக்காங்க. இன்ஃபினிட்டி பிரிட்ஜு மேலே நடந்துக்கின்னு இருக்கிறேன், கீழே அப்படியே தண்ணி போகுது பாருங்களேன். எனக்கு இது மேலே நடக்கிறதுக்கு அவ்வளோ பயமாக இருக்குது. இளங்கன்று பயமறியாதுன்னு சொல்லுவாங்க.
பாருங்களேன் எப்படி குழந்தை அப்படியே நடந்து போகுதுன்னு எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. கீழே பார்த்தீங்களா, ரெஸ்டாரண்ட்டில் போகிறோம் நம்ம. பாருங்க டைமிங் எல்லாம் போட்டிருக்கிறாங்க.
ஷிப்பில் ஒவ்வொரு விஷயமும் அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது எனக்கு. அதனால தான் எல்லாமே உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன்.
யாருக்கு எந்த பழம் வேணுமோ அவங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அவங்கவுங்க வாலண்டியராக எடுத்துக்கலாம். என்ன வேணுமோ அதை வந்து அவங்கவுங்களே எடுத்துக்கலாம். குஸ்குஸு பீர்க்கங்காய் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். பேக்குடு சிக்கனு சாலடு, இதுதான் இன்றைக்கி லஞ்சு. 18வது மாடியில் இருக்குது. இங்கே வந்து நம்ம புக் பண்ணணும் குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு. காலையிலே ரெடி ஆகிட்டாங்க பாருங்களேன். அவங்கவுங்க வந்து ஸ்விம்மிங் பூலில் இறங்கிறதுக்கு நல்லா ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்களா தண்ணியில் இறங்குவாங்க. சுத்தமாக இருக்குதுங்க பாருங்க. கேமரா பாருங்க, சர்வலன்ஸ் கேமரா எப்படி இருக்கு வச்சிருக்கிறாங்க.
மேலேயும் ஏறி போகலாம். இந்த ஸ்விம்மிங் பூல் இருக்கா, இப்படியே வந்து அவங்கவுங்க இங்கே எங்கே ரெஸ்டாரண்ட் மாதிரியும் இருக்குது. என்ன வேணுமோ அதை வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம். காஃபி குடிக்கலாம், ட்ரிங்க்ஸு, ஹாட் ட்ரிங்க்ஸு.
காஃபி கேட்டோம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக அவங்க வேலையிலேயே பிஸி நேரத்துலையும் நம்மளுக்கு டிசைன் போட்டு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், என்ன அழகாக. இப்போ வந்து டியூட்டி ஃப்ரீ ஷாப்பு, அப்புறம் கப்பலுக்குள்ளேயே என்னென்ன இடங்கள்லாம் இருக்குன்னு சில இடங்கள்லாம் நம்ம பார்க்கலாம் வாங்க. நைட்டில் டின்னருக்கு அங்கேயே ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு நாங்கள் போவோம். ரொம்ப ஹெவியாக இல்லாமல் லைட்டாக காய்கறிங்க, சும்மா கொஞ்சோண்டு சிக்கனு அந்த மாதிரி வச்சுக்கின்னு சாப்பிட்ணும். அதே மாதிரி டெசர்ட்டு, விதவிதமான டெசர்ட்டுங்க அந்த மாதிரிலாம் சாப்பிடுவோம். சூப்பு. இங்கேயே பர்த்டே கொண்டாடுறாங்க பாருங்களேன். துனிசியாவுக்கு வந்துட்டோம். ஃப்ரான்ஸுக்கும் துனிசியாவுக்கும் 1 மணி நேரம் வித்தியாசம். துனிசியாவில் 7 மணின்னா ஃப்ரான்ஸில் 8 மணி. துனிசியாவுக்கே உரிதான விதவிதமான பீங்கான் போர்சிலன் சாமான்கள், இதை தசின்னு சொல்லுவாங்க. அவங்க சாப்பாடு வைக்கிற ஏனம் அந்த மாதிரிலாம் இருக்குது பாருங்களேன், நல்லா அழகழகாக. இங்கே வந்து நம்ம கைத்தறியிலேயே புடவெல்லாம் எப்படி நெய்வாங்க அந்த மாதிரி இவங்க வந்து கீழே போடுற அந்த கம்பளம் செய்கிறாங்க பாருங்களேன் கையிலேயே. 6 மாதத்துலேருந்து 1 வருஷம் கிட்டத்தட்ட ஆகுமா ஒரு கம்பளம் நெய்யறதுக்கு. எவ்வளோ விதவிதமான கம்பளங்க, கண்ணு பறித்து போயிடுதான்.
ஒரு சான்ஸ் கிடச்சிது, அந்த வீட்டு மெத்தையிலேயே ஏறி பார்த்தேன் எப்படிலாம் கட்டடங்கள்லாம் இருக்குதுன்னு. நல்லா நம்ம ஊர் மாதிரியே தான் இருக்குது கிட்டத்தட்ட அழகழகாக. மத்தியானம் லஞ்சு டைமுக்கு எத்தனை விதமான சேலடுங்க வச்சுருக்கிறாங்க பாருங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எத்தனை வெரைட்டி ஆம் வச்சுருக்குறாங்க பாருங்கள். மத்தியானம் லஞ்சுக்கு வந்து ஆம்பர்கர் மாதிரி எடுத்திருக்கிறேன். ப்ரெட்டு பீஸு, சாசேஜு, கொஞ்சம் சேலடு எல்லாம் குக்கும்பர்லாம் எடுத்திருக்கிறேன் சிம்பிளாக சாப்பிட்லான்னு.
ஷிப்பு கிட்ட போகிறது வந்து லைட்டாக இருக்குது பாருங்களேன். அப்படி திட்டா திட்டு திட்டா லைட்டு கலரில் போகுது. அப்படி கடல் அலை பாருங்க, எவ்வளோ கிட்டையே இருக்குதுன்னு பாருங்களேன். நல்லா
நடுராத்திரி ஒரு 2:30 மணிக்கிட்ட நான் இந்த வீடியோ எடுக்கிறேன். ஷிப்பு கிட்ட எடுக்கிறப்போ எப்படி கடல் அலை எவ்வளோ வேகமாக இருக்குது, அதே தூரத்தில் பார்த்தா அமானுஷமாக அப்படி சைலண்ட்டாக இருக்குது நடு கடல். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு நார்மலாக கிடைக்கவே கிடைக்காது. எனக்கு கிடைச்ச இந்த எக்ஸ்பீரியன்ஸு எல்லாருக்குமே கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து நான் எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் போன கப்பல் வந்து 20 ஃப்ளோர் இருக்குது அந்த கப்பலுக்கு. இது வந்து 20வது ஃப்ளோரில் இந்த குழந்தைங்கெல்லாம் பாஸ்கெட் பால் விளையாடுற இடமெல்லாம் வச்சுருக்கிறாங்க பாருங்களேன். ஃபுல்லாக கவர் பண்ணி நெட்டு மாதிரி போட்டிருக்கிறாங்க குழந்தைங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கட்டும்னு. அதுக்கப்புறம் வந்து இந்த ரோப்பு மாதிரி கட்டி அதில் போவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி போகிறாங்க பாருங்களேன், பயம் இல்லாமல். இது கப்பல் வந்து மூவ் ஆகின்னு இருக்கிறப்ப கூட இந்த மாதிரிலாம் விளையாடுறாங்க பாருங்களேன். அப்படியே கப்பல் வந்து போர்ட்லேருந்து வெளியில் வருது பாருங்களேன். அப்படியே டேர்ன் பண்ணி பஸ்ஸு கார்லாம் நம்ம எப்படி டேர்ன் பண்ணுவோம் அந்த மாதிரி அழகாக டேர்ன் பண்ணி அப்படியே வெளியில் வருது பாருங்களேன். எப்படின்னு தெரியுதுன்னு நினைக்கிறேன் நான் உங்களுக்கு. பாருங்கள், அழகாக திரும்பி அப்படியே வந்துடுச்சு. இது டெய்ல் பக்கம், கப்பலினுடைய டெய்ல் பக்கம் எவ்வளோ பெரிய ஸ்க்ரீன் வச்சு அப்படி டிவி மாதிரி ஏதோ ஒரு வீடியோக்கள் போய்கின்னு இருக்குது. எல்லாரும் வந்து ஸ்விம்மிங் பூலில் இருக்கிறப்போ அவங்களுக்கெல்லாம் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் டிவியில் ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் போட்டுக்கின்னு இருக்கிறாங்க பாருங்கள். அப்படி எப்படி இருக்குது வியூன்னு பாருங்களேன். கீழே இருந்து அப்படியே காட்டுறேன் பாருங்களேன், ஜூம் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ பெரிய சீசா பாருங்களேன். அதுலேருந்து அவுட்லெட்டு எவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு வெளியில் வருதுன்னு அதை நான் அப்படியே நான் இப்போ இன்னொரு வீடியோவில் நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்களேன். எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னு சொல்லி காட்டுறதுக்கு தான் இதை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். தூரத்துலேருந்து காட்டுறேன், உள்ளுக்குள்ளே ஷிப்புக்கு உள்ளுக்குள்ளே காட்டுறேன். எவ்வளோ வெளியில் வந்திருக்கு பாருங்களேன், தண்ணிக்கு மேலே வந்திருக்கு. இதில் தான் வந்து குழந்தைங்க ஷிப்பு போய்கினே இருந்தாலும் அவங்க பாட்டுன்னு விளையாடுவாங்க. விளையாடி இது அவுட்லெட்டில் வராங்க பாருங்களேன். அந்த தண்ணி எவ்வளோ ஃபோர்ஸாக வெளியில் வருது, நீங்களே கண்கூடாக பாருங்களேன். இந்த மாதிரி குழந்தைங்க விளையாடிக்கினே இருக்கிறாங்க தண்ணியில். சின்ன சின்ன ஆரஞ்சு கலரில் சின்ன சின்ன போட்டு மாதிரி வச்சுருக்கிறாங்க பாருங்களேன். இதெல்லாம் வந்து ஒரு டைமில் ஏதாவது வெள்ளம் வந்துட்டாலோ ஏதோ ஒரு ஆபத்துன்னா ஜனங்களை வந்து காப்பாற்றி வெளியில் கொண்டு வந்து கரை சேர்க்கறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன கப்பல்கள்லாம் வச்சுருக்கிறாங்க ஒரு செக்யூரிட்டிக்காக.
இந்த சைட்லேயும் இருக்கும். அதே மாதிரி கப்பலுக்கு அந்த சைட்லேயும் இதே மாதிரியே இருக்கும். கப்பலே காட்டியிருந்தாலும் கொஞ்சம் போர் அடிக்கும், கொஞ்சம் சாப்பாடும் காட்டுவோம்னு சொல்லிட்டு டக்குன்னு நான் மத்தியானம் லஞ்சு எடுத்திருக்கிறேன். 2 நாள் லஞ்சை இதை அட்டாச் பண்ணியிருக்கிறேன். முதல் நாள் வந்து சிக்கன் பிரியாணி, குக்கும்பரு, கொஞ்சமாக ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸும் சேலடும் எடுத்திருக்கிறேன். இது வந்து முதல் நாள் சாப்பிட்டோம். மறுநாள் வந்து பேக்குடு சிக்கனு, கொஞ்சோண்டு ஒரு மாதிரி சிக்கனில் வந்து மெட்ராஸ் கறின்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரி குழம்பு வச்சுருக்கிறாங்க. கொஞ்சமாக சேலடு, ஒரு மாதிரி குர்ஜத்துன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, பீர்க்கங்க மாதிரி, அந்த மாதிரி காய்கறியும் எடுத்திருக்கிறேன். இங்கே வந்து குழந்தைங்க விளையாடுற ப்ளே ஸ்டேஷன்ல இருந்து பெரியவங்க விளையாடுற கசினோ வரைக்கும் எல்லாமே இருக்குது. இதில் வந்து நம்ம என்டர் ஆகலாம்.
இப்போ தரையே பாருங்களேன் எப்படி இருக்குதுன்னு, அழகாக.
மாதிரி குழந்தைங்க விளையாடுற இடம். அப்புறம் அப்படியே நம்ம உள்ளுக்குள்ளே போக போக கசினோ, பெரியவங்க வந்து காசு கட்டி விளையாடுறது, அந்த மாதிரி எல்லாம் நைட்லெல்லாம் நல்லா ஜகஜோதியாக போகும்னு வைங்களேன் இந்த இடத்துல. அந்த மாதிரி அவ்வளோ கூட்டம், எல்லா ஹாட் ட்ரிங்க்ஸு, கூல் ட்ரிங்க்ஸு அந்த மாதிரி எல்லாம் வச்சுக்கின்னு அவங்கவுங்க காசு கட்டி அப்படி விளையாடுவாங்க. கொண்டாட்டம் கும்மாளம் தான் இங்கெல்லாம் இருக்கும். நல்லா பாட்டு போட்டுக்கின்னு அந்த மாதிரி விளையாடுவாங்க. அப்படியே நீங்கள் பார்த்துக்கினே வாங்க. எந்த ஃப்ளோருக்கு போனாலும் இந்த மாதிரி மினி பார் மாதிரி வச்சுருப்பாங்க. நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் அங்கே வந்து நம்மளுக்கு காஃபி வேணுமா, ட்ரிங்க்ஸ் வேணுமா, கூல் ட்ரிங்க்ஸ் வேணுமா, அந்த மாதிரி எது வேணாலும் நம்ம கேட்டு வாங்கி நம்ம குடிக்கலாம், சாப்பிட்லாம். இங்கெல்லாம் வந்து ஒரு சின்ன கார்டு மாதிரி முதல்ல நம்ம எடுத்து வச்சுக்கணும். அதில் வந்து நம்ம பணம் கட்டி வச்சிட்டோம்னா நம்ம ஈஸி பேக்கேஜு, ப்ரீமியம் பேக்கேஜு, அந்த மாதிரிலாம் 3 விதமான பேக்கேஜ் இருக்குது. அந்த மாதிரி பேக்கேஜ் நம்ம எடுத்து வச்சுக்கணும்னா அந்த கார்டை அடித்து நம்ம எது வேணாலும் நம்ம இங்கெல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஒவ்வொரு ஃப்ளோருமே அவ்வளோ அழகாக இருக்கும்னு வைங்களேன். இப்போ வந்து டியூட்டி ஃப்ரீ ஷாப்பு ஏற்கனவே நான் கொஞ்சம் காட்டினேன். இப்போ இந்த ஃப்ளோரில் இருக்கிற டியூட்டி ஃப்ரீ ஷாப்பெல்லாம் பாருங்களேன். ஹேண்ட்பேக்ஸு, வாட்சஸ்ஸு, சென்ட்டுங்க, அந்த மாதிரி பலதரப்பட்டதும் இங்கே இருக்குது.
இங்கெல்லாம் வந்து பாட்டுங்க, டான்ஸுங்க, ஸ்பெக்டாக்கிள்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி எல்லாம் இங்கே வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக போடுவாங்க. ராத்திரிலையும் மத்தியான நேரத்துலையும் அந்த மாதிரி நடக்கும் இங்கே. அந்த இடம்தான் இது. வயசானவங்களிருந்து சின்ன வயசுக்காரங்க வரைக்கும் என்னம்மா சந்தோஷமாக டான்ஸ் ஆடுறாங்க பாருங்களேன். முதல்ல வந்து எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த ப்ரோக்ராமுன்னு அன்னன்னைக்கு ப்ரோக்ராமு ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணுவாங்க. நான் வந்து 2-4 பாட்டை நான் அப்படியே சின்ன கிளிப்ஸாக போடுறேன், அதை பாருங்கள் ஃப்ரெண்ட். கொஞ்சம் சத்தமாக தான் இருக்கும், இருந்தாலும் இந்த ஊர் பாட்டு எப்படி இருக்குன்னு கேளுங்க. இப்போ வந்து கப்பலை சுற்றி அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் நான் காட்டிக்கினே வரேன், பார்த்துக்கினே வாங்க. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஏதோ ஒரு பாட்டு போய்கினே இருக்கும் பாருங்க. கீழே இருந்து அப்படியே எடுக்கிறேன் பாருங்களேன். இத்தனை ரூமுங்க இருக்குது பாருங்க. அப்படியே தடுப்பு தடுப்பாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த தடுப்புக்கும் அந்த தடுப்புக்கும் நடுவில் ஒரு ரூமு அந்த மாதிரி இருக்குது
பாருங்களேன். அப்படியே நான் படிக்கட்டில் ஏறுறேன், எடுத்துக்கினே வரேன் பாருங்களேன்.
படிக்கட்டு ஃபுல்லாக பாருங்கள், கிறிஸ்டல் பதிச்ச மாதிரி இருக்கும். அப்படியே அதில் நடு நடுவில் லைட்டு போட்டு வச்சுருப்பாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். அதுவும் ராத்திரி நேரத்தில் பார்க்குறதுக்கு கண்ணை பறிக்கும்னு வைங்களேன். எத்தனை விதமான ட்ரிங்க்ஸ் இருக்குது, அப்படியே பார்த்துக்கினே வாங்களேன். அவங்கவுங்களுக்கு தேவையானது எது வேணுமோ, சில ட்ரிங்க்ஸ் எல்லாம் கலந்தும் குடிக்கிறாங்க, தனியாகவும் குடிக்கிறாங்க. ஐரிஷ் காஃபின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்பெஷலுன்னு வைங்களேன். அதில் வந்து லிக்கர் கொஞ்சம் ஊற்றி அதில் பால் ஊற்றி குடிக்கிறாங்க. அதுதான் ஐரிஷ் காஃபின்னு சொல்லிட்டு. எப்பொழுதுமே பாரில் இதே மாதிரி தான் கஜ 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 கஜகன்னு கூட்டம் இருக்கும். காஃபி குடிக்கிறதுக்கு, ஏதாவது ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதுக்கு இது மாதிரியே தான் கூட்டம் இருக்கும். 24 மணி நேரம் அவங்களுக்கு வேலை இருந்துக்கினே இருக்கும் பாவம் பாரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம். கேன்டீன் பக்கம் வருவோம், கொஞ்சம் சத்தமாக தான் இருக்கும். ஐஸ் க்யூப்ஸ் வேணும்னா ஐஸ் க்யூப்ஸ் எடுத்துக்கலாம், ஆர்டினரி வாட்டர் வேணும்னாலும் ஆர்டினரி வாட்டர் எடுத்துக்கலாம்.
அதுக்கப்புறம் காஃபி பாருங்களேன், நம்மளுக்கு என்னென்ன காஃபி வேணும், எக்ஸ்ப்ரெஸோ அந்த மாதிரி என்னென்ன பிளாக் காஃபி அந்த மாதிரி வேண்டியதை நம்ம அப்படியே நம்ம பிடிச்சிக்கலாம்.
இந்த செக்ஷனில் சில பிரெட் ஐட்டங்க வச்சுருக்குறாங்க. எந்தெந்த பக்கம் ஜனங்க வராங்களோ அவங்க வந்து அப்படியே எடுத்துக்கலாம். தீர தீர எடுத்துன்னு வந்து வைக்கிறாங்க பாருங்களேன். தட்டு முதலுக்கு சூடாக இருக்குது தட்டுங்க பாருங்களேன். அவங்கவுங்க வேணுன்றவங்க அந்த தட்டுங்களை வந்து எடுத்துக்கலாம். அவங்கவுங்களுக்கு ஃபோர்க்கு, ஸ்பூனுங்க, அந்த ஸ்டீம்டு ரைஸ் உங்களுக்கு வேணும்னா ஸ்டீம் ரைஸு, காலையிலே நூடுல்ஸு சாப்பிட்றவங்க, ஸ்க்ரம்பிள்டு எக்கு, சாசேஜு, சாலட் நம்மளே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டு நம்மளே ப்ரிப்பேர் பண்ணிக்கிறது. குக்கும்பரு, டொமேட்டோ இதெல்லாம் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் நம்மளே எடுத்து போட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இதுக்குள்ளே நைஃபு, ஃபோர்க்கு இதெல்லாம் கவர் பண்ணி டவல் மாதிரி இருக்கும். இதை எடுத்து நம்ம மடியில் போட்டு இதை எடுத்து அப்படியே சாப்பிட வேண்டியதுதான்.
ஒவ்வொரு நாள் நைட்லேயும் இதே மாதிரி ஃபெஸ்டிவல் மாதிரியே நல்ல பாட்டு, டான்ஸு எல்லாம் 11:15 மணிக்கு நைட்டில் ஆரம்பிச்சதுன்னா விடி காலையில் 1:15, 1:30 மணிக்கு வரைக்குமே இந்த மாதிரி 1:45 கூட தாண்டிடும்னு வைங்களேன். அந்த மாதிரி டான்ஸு, பாட்டு எல்லாமே ஓடிக்கின்னு இருக்கும். முடியாதவங்க அவங்கவுங்க போய் படுத்துடுவாங்க. ஆனால் இவ்வளோ சத்தம் கூட ரூமுக்குள்ளே வராது. எக்ஸாம்பிளுக்கு நான் சின்ன கிளிப்ஸாக போடுறேன், எவ்வளோ சத்தமாக இருக்குது பாருங்களேன் பாட்டெல்லாம். ஷிப்பில் இருக்கிற பர்ஃப்யூம் கடையிலே நாங்கள் லேடிஸ்க்கும் ஜென்ஸுக்கும் சென்ட்டு வாங்கியிருக்கிறோம்.
பிரதான்ற பிராண்டு இது. இது வந்து துல்சே கபானான்னு சொல்கிற பிராண்டு.
அது இதனுடைய நேச்சுரல் விலை வந்து லேடிஸு சென்ட்டு 144 ஏரோ 90 சாந்திமு, ஜென்ஸுது வந்து 119 ஏரோ 90 சாந்திமு. அது ரெண்டும் சேர்த்து 25% டிஸ்கவுண்ட் போக 198 ஏரோ 59 சென்ட்டுன்னு வைங்களேன். சும்மா ஒரு ஐடியா உங்களுக்கும் தெரியணும் இல்லையா, அதனால் வந்து நான் விலையை வந்து நான் சொன்னேன். இந்த ஸ்ப்ரெதான்ற சென்ட்டு அவ்வளோ வாசனையாக இருக்கும். கொஞ்சோண்டு போட்டாலே நல்ல ஒரு 2 நாளைக்கு அப்படி வாசனையாக இருக்கும். இத்தாலியில், துனிசியாலாம் சில இடங்கள் வந்து நாங்கள் ஏற்கனவே பார்த்ததால் நாங்கள் ரொம்ப இறங்கி பார்க்கலன்னு வைங்களேன். சும்மா நம்ம வந்து ஷிப்பில் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு அதனால தான் நாங்கள் ஷிப்பு ட்ரிப்பே போனோம். ரொம்ப வந்து நாங்கள் விசிட்டிங் பிளேஸ்க்கெல்லாம் நாங்கள் போகலை. ஷிப்புலேயே நாங்கள் நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது, எங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அதனால் அங்கேயே இருந்துட்டோம். நாங்கள் போன சில இடங்களை வந்து உங்களுக்கு அப்படியே சின்ன சின்ன கிளிப்ஸாக போட்டிருக்கிறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். துனிசியாவில் அந்த காலத்துலலாம் நம்ம வீடுங்கள்லாம் எப்படி சின்ன சின்ன ரோட்லெல்லாம் வீடுங்க, சின்ன சின்ன வீடுங்கள்லாம் இருக்குமோ அந்த மாதிரிலாம் இருக்குது பாருங்களேன். பழங்காலத்து வீடு அதெல்லாம் நம்ம பார்க்குறதுக்கு அந்த காலம் ஞாபகம் வரும் இல்லையா? அதனால தான் வந்து இந்த சின்ன கிளிப்ஸு போட்டிருக்கிறேன். பலர்மோ என்ற இடத்துல இத்தாலியில் இந்த சர்ச்சு வந்து அவ்வளோ பிரசித்தமானதான். இத்தாலியில் குறுகலான சந்தில் அப்படியே அப்பார்ட்மெண்ட்டு மாதிரி இருக்குது. இது வந்து மெயின் ரோடில் நிறைய பிராண்டடு கடைங்கெல்லாம் இருக்குது. இங்கே வந்து ஆடி மாத தள்ளுபடிலாம் நம்ம ஊரில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இங்கே ஜூலை ஆகஸ்ட்டில் தள்ளுபடிங்க போடுவாங்க. 50%, 75%ன்னு சொல்லிட்டு துணிங்களில் இருந்து பர்ஃப்யூமில் இருந்து எல்லாமே பிராண்டட் ஐட்டங்கள், இந்த மாதிரி ஷூஸ் எல்லாம் எல்லாமே வந்து தள்ளுபடியில் போடுவாங்க. அதை சும்மா அப்படியே ஒரு கிளான்ஸ் எடுத்திருக்கேன். அந்த ரோடெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். ஸ்ட்ரீட்டு ஷாப்பிங் எல்லாம் கூட இங்கே நிறையா இருக்குதுன்னு வைங்களேன். இப்போ பார்க்குறது எல்லாமே essential oil, lemon essential oil, jasmine essential oil, இன்னும் பலதரப்பட்ட மெடிசினல் குணம் இருக்கிற அவ்வளோ எசென்ஷியல் ஆயிலும் இங்கே நிறைய இருக்குதுன்னு வைங்களேன். அது இல்லாமல் நம்ம வந்து நிறைய பர்ஃப்யூம் வாங்குவோம் பார்த்தீங்களா, குச்சி, ஜிவான்சி, தியோரு, இந்த மாதிரிலாம் நிறைய பர்ஃப்யூம் வாங்குவோம் பார்த்தீங்களா. அதனுடைய எசென்ஷியல் ஆயிலெல்லாம் இதெல்லாம் நான் இப்போ காட்டினே வரேன் பாருங்களேன், அது பேர் போட்டிருக்குது. அந்த மாதிரி எசென்ஷியல் ஆயில் இது கூட தான் சில இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் கலந்து நம்மளுக்கு வந்து சென்ட்டு தயாரித்து கொடுக்குறாங்க. இதுக்கு மூலப்பொருளே இந்த எசென்ஷியல் ஆயில் தான். நாங்கள் இதை செய்கிற இடத்துலையே நேரில் போய் பார்த்தோம். அதை வந்து உங்களுக்கு கூட பகிர்ந்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் அப்படியே நான் காட்டுறேன் உங்களுக்கு. இத்தாலியில் பலர்மோ என்ற இடத்துல இந்த டெசர்ட்டு, சிக்னேச்சர் டெசர்ட் வந்து அவ்வளோ பேர் போனது. இது மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. சமோசாலாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி கிறிஸ்பியாக இருக்குது. உள்ளே வந்து சீஸ் க்ரீமு மாதிரி ஃபில்லப் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து சாக்லேட்டை ஸ்ப்ரிங்கிள் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ நல்ல டேஸ்ட்டாக இருக்குதுன்னு வைங்களேன். இது இது வந்து ரெஸ்டாரண்ட்லேயே கொடுத்தாங்க. எக்லர் சொல்கிறோம் பார்த்தீங்களா, காஃபி எக்லரு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்விம்மிங் பூல் வந்து குழந்தைங்க விளையாடுறதுக்கோசரம் ரொம்ப ஆழம் இருக்காது, அவங்க ஹைட்டுக்கு தகுந்தாப்பில் இங்கே வச்சுருப்பாங்க. அதனால் வந்து குழந்தைங்கள நம்ம ஃப்ரீயாக விடலாம், அவங்க பாட்டுன்னு விளையாடட்டும்னு சொல்லிட்டு. பார்த்துக்கினே வாங்க. நல்லா விதவிதமாக இருக்கும். மேலேருந்து தண்ணி அப்படியே கொட்டுறாப்புல. சின்ன குழந்தைங்களுக்கு அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும் இந்த இடம். இந்த செக்ஷன் வந்து பூலிங் விளையாடுறது, டேபிள் டென்னிஸ் விளையாடுறது, அந்த மாதிரி விதவிதமாக விளையாடுற இடங்கள் இருக்குது. நாங்களும் கொஞ்சம் நேரம் தான் விளையாடினோம். 1 வீக் ட்ரிப்பு முடிஞ்சு நாங்களும் ஷிப்பை விட்டு வெளியில் வந்துட்டோம். இதோட வந்து நாங்கள் ஃபாஸ்டஸ்ட்டு ட்ரெயின் பிடிச்சி மர்சையிலேருந்து நாங்கள் பாரிஸ்க்கு போகணும். அதான் அது வந்து சின்ன கிளிப்பாக போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நானும் அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி தான் எடுத்துன்னு போயிருப்பேன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். உங்களுக்கு இதே மாதிரி விலாக் வேணும்னா நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னால் முடிந்த வரைக்கும் நான் போடுறேன். இது வரைக்கும் பொறுமையாக என்னுடைய வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Okay, next வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் தான் எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.